Dear brothers and sisters, I welcome you all to hear and see this video message. In this video, I am going to explain the good books to know about our Constitution of India. I compiled six books regarding our constitutions. These books I given in this description, you can go through and study. In this video, I am not explaining the content of each book, but I am explaining the name of the book, author, and publishers, price, and pages. The first book you must know your constitution by Parli S Nariman, author, by High House Publishers India, rupees eight hundred and ninety nine, five hundred pages. த ஃப்ரேமிங் ஆஃப் இண்டியாஸ் கான்ஸ்டிடியூஷன் வித் சிக்ஸ் வால்யூம் எடிசன் ஸ்காண்டினேவியன் லேங்குவேஜஸ் எடிசன் பை சிவராவ் ஆத்தர் பப்ளிஷர் ஜெனிரிக் இந்திய அரசமைப்பு சட்டம் சிகரம் சா செந்தில்நாதன் பாரதி புத்தகாலயம் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்டி இந்திய அரசமைப்பு பேராசிரியர் ஆ சந்திரசேகரன் பப்ளிஷர் பை சி சீதாராமன் அண்ட் கோ நம்பர் ஆஃப் பேஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு மோசடி ஆசிரியர் வே ஆனைமுத்து நிமிர் வெளியீடு ரூபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் வாய்ஜால குடியரசு சுதந்திர பேச்சும் இந்திய அரசலமைப்பும் ஆசிரியர் அஃகினவ் சன்ருட சூட் தமிழில் பூரணச்சந்திரன் எதிர் வெளியீடு பதிப்பகம் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட்